ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம். அயோத்தி ராம ஜென்மபூமி முதலாம் ஆண்டு தொடங்கி வெற்றிகரமாக நாற்பத்தி ஆறாவது நாள். கிட்டத்தட்ட நாம் ஒரு ஆயிரத்தி நானூறு கிலோமீட்டர் தாண்டிட்டோம். நம்ம இப்போ ஒரு ஃபாரஸ்ட்டில் வந்து நடந்து போயிட்டுருக்கிறோம். என்ன ஒரு மகிழ்ச்சின்னா, நம்ம இது வரைக்கும் பார்த்த பாறைகள்லாம் வெவ்வேறு விதம். இப்போ எனக்கு பின்னாடி இருக்கிற பாதை பார்த்தீங்கன்னா சாம்பல் நிறம் கொண்ட கருப்பு பாறை. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு இடத்துலையும் பாறையினோட விதம் வந்து ஒவ்வொரு மாதிரி இருக்குது. இது வந்து சாம்பல் நிறத்தில் இருக்குது. இந்த பாறையை வித்தியாசமாக இருக்குது. நான் இந்த மாதிரி பாறையை பார்த்ததே இல்லை. ரொம்ப மகிழ்ச்சி. நாம் இப்போ ஃபாரஸ்ட்டை தாண்டி போயிட்டு இருக்கிறோம். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம். அயோத்தி ராம ஜென்ம பூமிக்கு முதலாம் ஆண்டு வெற்றிகரமாக நாற்பத்தி ஆறாவது நாள் போயிட்டுருக்கிறோம். எல்லாத்துக்கும் வந்து காலை வணக்கத்தை சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. ஒரு சில இடங்கள்லாம் உங்கள்கிட்ட பதிவு பண்ணும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது ஃபாரஸ்ட்டாக இருந்தாலும் அந்த இடத்த உங்கள்கிட்ட பதிவு பண்ணது எனக்கு ரொம்ப ரொம்ப நிறைவாக இருக்குது. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம். நாம் இன்னும் ஒரு குறிப்பிட்ட ஒரு அதாவது மகாரா மகாராஷ்டிரா பார்டர் எல்லைக்கு பக்கமாக போயிட்டுருக்கிறோம். அதை தாண்டந்தான் அந்த அறுபது கிலோமீட்டர் தொடர்ச்சியான ஃபாரஸ்ட் வரப்போகுது. நடுவில் பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்டினோட நடுப்பகுதின்னு பார்த்தா கவாஸ்கா தேசிய விலங்கிகள் அதுக்கு வந்து ஒதுக்கப்பட்டிருக்கிறாங்க அந்த இடத்த. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. அந்த ஃபாரஸ்ட்டுன்னு ஒரு சில நாளில் நம்ம வந்து கடக்க போகிறோம். அறுபது கிலோமீட்டர் தொடர்ச்சி. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி உங்கள்கிட்ட பதிவு பண்ணிக்கிறேன். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம். அயோத்தி ராம ஜென்ம பூமிக்கு முதலாம் ஆண்டு வெற்றிகரமாக நாற்பத்தி ஆறாவது நாள் ஆயிரத்தி நானூறு கிலோமீட்டர் தாண்டி நாம் போயிட்டுருக்கிறோம். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம்.